அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இதன் காரணமாக மிதுன ராசினியர்கள் பண மழையில் நனையக்கூடிய அளவிற்கு எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த செவ்வாய் பெயர்ச்சி தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாயும், கன்னிராசியில் கேதுவும், கும்பராசியில் புதன் வக்ரம் பெற்றும், மீனத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு, சனி ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பது இங்கிருந்து ஜோதிட சாஸ்திரம். அது மட்டுமில்லாமல் ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம். செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதியாகிறாரு. பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்டவை, இராணுவம், பவளம், துவரம் பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதியாகிறாரு. நவகிரகங்கள்ல மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய், ஆரோக்கியமாக வைத்திருப்பவர் செவ்வாய். அதேபோல் ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை, போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான். குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் 35 வயதுக்குட்பட்ட இளமை பருவத்தை செவ்வாய் குறிக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்கள்ல இறங்க வைப்பார். செவ்வாய் பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய திசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்வார்கள். பெரும்பாலும் செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு, நிலம், மாட்டுப்பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார்கள். கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். தொழில் ஸ்தானத்தில் 10ஆம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு சம்பந்தப்பட்ட ஒருவரை விளையாட்டு உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பார். பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஜாதகத்தார் கொடி கட்டி பறப்பாரு. அபாரமான லாபம் தருவதும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி தருபவரும் இவர்தான். செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தில் 8ஆம் இடமாக வருவதால இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்டச் செய்வார். ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் 10ஆம் இடம் எனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாகவும் அமையும். அந்த வகையில் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசியில் இருந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு தன குடும்பஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறாருங்க. லாபாதிபதி ராசியில் இருப்பதால் அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பொருளாதார நிலையில் ஓரளவு உங்களுக்கு கை கொடுங்குங்க. சிக்கல்கள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுடைய ராசிக்கு தைரியத்தால் சில காரியங்கள் நடந்துவிடுங்க. எந்த ஒரு முயற்சியையும் விடாப்பிடியாக தொடர்ந்து செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல் கும்ப ராசியில் புதன் அமர்ந்திருக்கிறார். சில எதிர்பாராத வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு நன்றாக இருக்குங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாகுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் கை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல மிதுன ராசினியர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்க வழி உண்டுங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வருமானத்திற்கு மீறிய செலவுகள் ஏற்படும் என்பதால செலவுகள்ல கவனமாக இருப்பது நல்லது. லாபாதிபதியான செவ்வாய் ராசியில் அமர்ந்திருப்பதால கோபத்தையும் டென்ஷனையும் தவிர்க்க வேண்டுங்க. எதுக்கெடுத்தாலும் முன் கோபப்படாமல் கவனமாக இருப்பது நல்லது. அஜாக்கிரதையால சில வாய்ப்புகள் கை நழுவி போகுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசியினருக்கு இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த குழப்பங்கள், தடங்கல்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. பணிச்சுமை அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியத்தில் பின்னடைவு வரலாம். அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. எதிர்பாராத தடைகளால் மனசோர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தைரியத்தை கைவிட வேண்டாங்க. எல்லா விதத்திலும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது எதிர்பாராத வெற்றி உங்களுக்கு எளிதில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களான நீங்கள் மிகவும் சிக்கனமாக இருக்க வேண்டிய ஒரு தருணம். வருமானத்திற்கு மீறிய செலவுகள் கவலை அளிக்குங்க. ஜென்ம ராசியில் செவ்வாய் அமர்ந்திருந்த போது உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டிருக்கும். அவை இப்போது படிப்படியாக நீங்கி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால எதிர்பார்க்க முடியுங்க. அதேபோல் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான ஒரு சூழலும் உருவாக இருக்குது. அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. அதே போல பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவையும் அடைக்கப்பட இருக்கு. குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்குங்க. கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் ஒற்றுமையும் அதிகரிக்க இருக்கு. கர்ப்பிணி பெண்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் உட்கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. திருமண முயற்சிகளில் முடிவெடுக்க சிறந்த ஒரு காலகட்டமாகவும் அமையிருக்குது. அதேபோல் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் அமர்ந்திருப்பதால் பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. பலருக்கு இரவு நேரங்களில் பணியாற்ற வேண்டி வரும். இது உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்குங்க. புதிய வேலை முயற்சித்து வரும் மிதுன ராசியினருக்கு தடங்களும் தாமதமும் ஏற்பட்டு கவலை அளிக்கும். மனதிற்கு முழுமையாக திருப்தி அளிக்காத பணி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால கவனமாக இருப்பது நல்லதுங்க. அதே போல மிதுன ராசினியர்களுக்கு குறிப்பாக மாணவ மாணவியருக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல இக்காலகட்டங்களில் அதாவது நேர்முக தேர்வுகளில் மிகச்சரியான விடையளித்து வெற்றி பெறுவதற்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவிலில் தீபத்தில் சிறிது நெய் சேர்த்து வந்தால் போதுங்க. மற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.